वाचस्पतिं विश्वकर्माणमूतये मनोयुजं वाजे अद्याहुवेम। स नो नेदिष्टाहवनानि जोषते विश्वशम्भोरवसे साधुकर्मा। भद्रं कर्णेभिः शृणुयाम देव भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंशस्तनूभिः यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्ति शान्ति शान्तिः।
ஓம் சாங்கிரஹண் ஜேஷ்ட்யா ஜஜதே இமாம் ஜனதாகும் சங்கிருஹ்ணானீதி துவாதசாரத்னீரசனா பவதி. துவாதசமாசாः संवत्सरः संवत्सरमेवावरुन्धे मौञ्जी भवति. ऊर्ग्वै मुञ्जाः ऊर्जमेवावरुन्धे. चित्रा नक्षत्रं भवति. चित्रं वा एतत् कर्म यदश्वमेधः समृद्ध्यै. வேதத்தினுடைய மகிமையானது அளவிட முடியாதது. வேதம் நம்முடைய எல்லா விதமான பாபங்களையும் உசுக்குகின்றன. ஏனெனில் வேத சப்தத்தை நாம் கேட்டாலே, அது கேட்கக்கூடியதான இடத்திலே நாம் இருந்தாலே நமது எல்லா பாபங்களும் தீர்ந்து விடுகின்றன என்கிறது சாஸ்திரம். நிரஸ்யதே ஏன திசாம் அமங்கலம். எந்த இடத்திலே வேத சப்தமானது கேட்கின்றதோ அங்கே பூத பிரேத பிசாச்சாதிகளாக இருக்கக்கூடிய சகலவிதமான துஷ்ட கிரகங்களும் அந்த இடத்திலிருந்து நீங்கி விடுகின்றன என்கிறது. ஆக வேதமானது நமக்கு எல்லா விதமான மங்களத்தையும் கொடுக்கக்கூடியது. வேதத்தின் மூலமாக இருக்கக்கூடிய எம்பெருமானும் மங்களானாம் ச மங்களம் என்று எல்லா விதமான மங்களத்தையும் கொடுக்கக்கூடியவன் எம்பெருமான். இந்த வேதமானது நமக்கு எல்லா விதமான பிரார்த்தனைகளையும் வழிபாடுகளையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. இந்த வேதத்திலே முக்கியமாக நாம் அனுபவிக்கும் பொழுது வேதத்திலே இருக்கக்கூடிய சப்தத்தை நாம் அனுபவிக்கின்றோம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெருமை உண்டு.
சாதாரணமாக நாம் கண்களினால் பார்க்கின்றோம் என்றால் எம்பெருமானின் திவ்ய சரீரத்தையும் அழகையும் அனுபவித்து நாம் கண்களால் ஆனந்தப்படுகிறோம். இது கண்ணுக்கு நமக்கு ஏற்றதான ஒரு புண்ணியம். வாயினால் எம்பெருமானின் திருநாமங்களை சொல்லி எம்பெருமானை பணிந்தேத்துகின்றோம். இது நமக்கு வாக்கினால் ஏற்படக்கூடியதான மங்களம். அதே போன்று நம்முடைய செவியினால் ஏற்படக்கூடியதான மங்களமானது என்னவென்றால், எங்கெங்கெல்லாம் வேத சப்தங்கள் ஒலிக்கின்றனவோ அங்கெல்லாம் நமக்கு மங்களம் கிடைக்கும். என்னாம ஸ்மரணாத் பீதாக பூத வேதாள ராட்சசாக என்று எம்பெருமானின் திருநாமங்களை சொன்னால் பூத வேதாளாதிகள் எப்படி நிரசனம் ஆகின்றதோ அதே போன்றுதான் நாம் வேதத்தை கேட்கும் பொழுதும். இந்த வேதமானது விசாரம் செய்யக்கூடிய சாஸ்திரமாக மீமாம்சா சாஸ்திரத்திலே சொல்லப்படுகிறது. விசாரம் என்று சொன்னால் வேதத்திலே இருக்கக்கூடிய அர்த்தங்களுக்கு எங்கெங்கே எந்த இடத்திலே எந்த மந்திரங்களை சொல்ல வேண்டும் என்பதாக இருக்கக்கூடியது வேதார்த்தம். இதிலே பிரம்ம மீமாம்சா என்றும் கர்ம மீமாம்சா என்றும் சொல்லுவார்கள். பிரம்ம மீமாம்சா என்றால் வேதத்திலே இருக்கக்கூடிய அந்தியபாகமாக இருக்கக்கூடிய உபனிஷத்துகளை சொல்லுவது. கர்ம மீமாம்சா என்னும் பொழுது நாம் வேதத்தில் இருக்கும் மந்திரங்களை கொண்டு யாகங்கள் செய்ய வேண்டிய இடம், என்னென்ன திரவியங்கள் செய்ய வேண்டும், எந்தெந்த தேவதைகளை உபாசனை செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடியது கர்ம மீமாம்சையாகும். இந்த கர்ம மீமாம்சையிலே எம்பெருமானின் கல்யாண குணங்களாக பேசப்படுகின்றன என்று சொல்லுவார்கள் பெரியோர்கள். அதாவது ஞானமாக இருக்கக்கூடிய உபனிஷத் பிரதிபாத்தியமாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான், அதுவே பிரம்ம மீமாம்சை. அதே போன்று வேதத்திலே கர்மகாண்டமாக இருக்கக்கூடியது யாகங்கள் செய்ய வேண்டிய முறைகள், அது எம்பெருமானுக்கு கல்யாண குணங்களை போன்றது. அதாவது வேதம் எம்பெருமானை போன்றது, வேதமும் எம்பெருமானும் ஒன்று என்று சொல்லுவார்கள் பூர்வர்கள். ஆகையால் தான் நாம் இந்த வேதத்தின் சுவையிலே எம்பெருமானையும் வேதத்தையும் சேர்த்தே நாம் அனுபவித்து வருகின்றோம். வேதாட்சராணி யாவந்தி படிதானி த்விஜாதிபிஹி தாவந்தி ஹரிநாமானி கீர்த்திதானி நசம்சயா. எங்கெல்லாம் வேதங்கள் ஓதப்படுகின்றனோ அவைகளெல்லாம் எம்பெருமானின் நாமங்களேற்கக்கூடியதான எம்பெருமானின் திருநாமங்களே. ஆக ஒவ்வொரு விதமாக நாம் ஒவ்வொரு திவ்ய தேசத்தையும் இந்த வேதத்தினோடே நாம் இந்த வேதத்தின் சுவையிலே அனுபவித்து வருகிறோம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு சமயம் சண்டை மூண்டது. இதை நான் சொல்லும் பொழுது வேதத்திலே தேவாசுரா சையத்தா ஆசன் தே தேவா ஏதத பிரதிரதமபஷ்யன் தே நவை தே பிரத்யசுராஜயன் தத பிரதிரதஸ்ய பிரதிரதத்வம் அதோ அனபிஜிதமேவாபிஜயதி அதோ அனபிஜிதமேவாபிஜயதி.
ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை மூண்டது. அப்பொழுது அசுரர்களுடைய பலத்தினால் தேவர்களால் அசுரர்களை ஜெயிக்க முடியவில்லை. என்ன செய்வது என்று கேட்க, அப்பொழுது தேவர்கள் அப்ரதிரதம் என்று சொல்லக்கூடியதான வேத பாகத்தை ஓதி அந்த அசுரர்களை வென்றார்களாம். இந்த அப்ரதிரதம் என்று சொல்லக்கூடியதான மந்திரம் ஸ்வஸ்திவாச்சனம் என்றும் சொல்லுவார்கள். ஸ்வஸ்திவாச்சனம் என்றால் நல்லதாக இருக்கக்கூடிய வார்த்தை என்று பொருள். இந்த ஸ்வஸ்திவாச்சனமானது ஒவ்வொரு கோவில்களிலும் திருத்தேருக்கு எம்பெருமான் எழுந்தருளும் பொழுது ஆரம்பித்து சொல்லுவார்கள். ஆசுஷானோ ரிஷபோன யுத்மோ கனா கனா க்ஷோபனశ్చருஷனீனாம் என்று ஆரம்பிக்கக்கூடியதான இந்த வேதமானது அப்ரதிரதம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பாகத்தை ஓதித்தான் தேவர்களும் அசுரர்களை வென்றார்களாம். இதை வேதமே சொல்லுகின்றது. ஒரு சமயம் என்னுடைய ஆசிரியராக இருக்கக்கூடியவர், சம்ஸ்கிருத கல்லூரியிலே நான் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி கணபாடிகள் அவர் ஒரு சமயம் சொன்னார், 1962வது வருடம் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் சண்டை மூண்டதாம். அப்பொழுது மகாபெரியவாள் எல்லா வேத விற்பனர்களையும் கூப்பிட்டு, எல்லோரும் இந்த அப்ரதிரதம் என்று சொல்லக்கூடிய இந்த பாகத்தை ஓதுங்கள், நமது பாரத தேசத்திற்கு இப்பொழுது யுத்தம் வந்திருக்கிறதுனால் நாம் கண்டிப்பாக ஜெயம் பெறுவோம். ஆகையால் எல்லோரும் அவரவர்கள் எங்கெங்கு இருக்கிறீர்களோ எல்லோரும் இந்த அப்ரதிரதம் என்று சொல்லக்கூடிய இந்த பாகத்தை ஓதுங்கள் என்று சொன்னார்களாம். அவர் சொல்லுவார் எங்கள் ஆசிரியர், ஆகையால் தான் அந்த போரிலே பாரத தேசமானது ஜெயித்தது என்று. இதற்கு எதுக்கு சொல்ல வருகிறேன் என்றால், வேதத்தின் பயன் முன்னால் மாத்திரமில்லை, இப்பொழுதும் நாம் நம்பிக்கையுடன் நாம் அதை அனுஷ்டானம் செய்து வந்தால் இப்பொழுதும் நமக்கு பலன் கொடுக்கும் என்பது தெரியும். ஆகையால் தான் சொல்லுவார்கள், யதா ராஜா ததா பிரஜாஹா, எப்படி ராஜாக்கள் இருக்கிறார்களோ அப்படித்தான் மக்களும் இருப்பார்கள் என்று. ஆக வேதத்தை நாம் எந்த இடத்திலே எப்படி ஓத வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கக்கூடியது கர்மகாண்டமாக இருக்கக்கூடிய இந்த வேதத்தின் மந்திர பாகமாகும். இந்த வேதத்தின் மந்திர பாகத்திலே பலவிதமாக சொல்லும் பொழுது அக்னியை 8 மூர்த்தி ஸ்வரூபமாக சொல்லுகிறது. அக்னிஷ்ச ஜாத வேதாஷ்ச சகோஜா அஜிரா பிரபு வைஸ்வானரோ நரியா பாஷ்ச பங்கிராதாஷ்ச சப்தமஹ விசர்ப்பேவாஷ்டமோக்னீனாம். அக்னியானவர் உபாசிக்கும் பொழுது அந்த அக்னிக்கு 8 விதமான மூர்த்தி ஸ்வரூபம் உருவமாக இருப்பதை வேதமானது சொல்லுகிறது. எப்படி என்றால், அக்னியானவர் கிழக்கே அக்னி என்றும், அக்னியானவர் ஆக்னேய திக்பாகத்திலே வரும் பொழுது ஜாதவேதஸ் என்ற பெயருடையவராகவும், அவர் தட்சிண திக்கிலே தெற்கிலே இருக்கும் பொழுது சகோஜஸ் என்பதாகவும், அவர் நிருதி திக்கிலே இருக்கும் பொழுது அஜிராப்பிரபவர் என்ற பெயருடையவராகவும், மேற்கிலே இருக்கும் பொழுது வைஸ்வானரன் என்ற பெயருடையவராகவும், அவர் வாயவ்ய திக்கு இருக்கும் பொழுது நரியாபசர் என்னுடைய பெயருடையவராகவும், வடக்கே இருக்கும் பொழுது பங்கிராதசர் என்றும் பெயருடையவராகவும், அவர் ஈசான திக்கிலே இருக்கும் பொழுது விசர்ப்பி என்றும் 8 விதமான மூர்த்தி ஸ்வரூபத்தோடே அந்த யாக குண்டத்திலே அந்த ஹோம குண்டத்திலே அக்னியை 8 திக்கிலே வணங்கி மூர்த்தி ஸ்வரூபத்தோடே வணங்குகிறார்கள். இதிலே அந்த யஜ்ஞத்தின் நடுவிலே அந்த 8 மூர்த்திகளின் நடுவிலே யஜ்ஞ புருஷாய நமஹா என்று யஜ்ஞ புருஷனாக அக்னியை நாம் உபாசிக்கின்றோம். இந்த யஜ்ஞ புருஷன் என்றால் யார் என்றால் யஜ்ஞோவை விஷ்ணுஹு. புருஷ சப்தத்தினால் எப்பொழுதுமே பகவானைத்தான் சொல்லுகிறோம். அதாவது ஸ்ரீமன் நாராயணனை புருஷோத்தமன் என்று சொல்கிறோம். சஹஸ்ரசீருஷா புருஷஹா, புருஷன் என்ற சொல் ஸ்ரீமன் நாராயணனை குறிக்கும் சொல்லாகவே உடையது என்று பூர்வாச்சாரியர்கள் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். ஆக எம்பெருமானை அந்த அக்னியின் நடுவிலே யஜ்ஞ புருஷனாக விராட் ஸ்வரூபனாக நாம் உபாசிக்கின்றோம். இந்த அக்னியானவர் எப்படி 8 மூர்த்தியாகவே எழுந்தருளி இருக்கின்றாரோ அதே போன்று எம்பெருமானும் 8 கைகளுடன் சேர்ந்து ஒரு திவ்ய தேசத்திலே நமக்கு அனுகிரகம் செய்கிறான். சரி சுவாமி, அக்னியானவர் 8 மூர்த்தி ஸ்வரூபமாக இருக்கின்றார், அவருக்கும் 8 கைகளை உடைய எம்பெருமானுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டால், முதலில் அக்னியானவர் யஜ்ஞ புருஷனாக இருக்கின்றார். இந்த யஜ்ஞ புருஷனாக இருக்கக்கூடியவர் பகவான் ஸ்ரீமன் நாராயணன். இந்த எம்பெருமானுக்கே நாம் எல்லோரும் அங்கங்களாக இருக்கின்றோம். ஆக இந்த 8 மூர்த்தி ஸ்வரூபமாக இருக்கக்கூடியதான அக்னியானவர் இந்த எம்பெருமானுக்கு 8 கைகளை உடையவராக இருக்கிறார். எதனால் என்று கேட்டால், அக்னி நாம் வேண்டியதான பலனை விரைவில் கொடுக்கக்கூடியதான சக்தியை உடையவர். அதே போன்று இந்த திவ்யதேசத்திலே இருக்கக்கூடியதான எம்பெருமான் சீக்கிரமாக பலனை கொடுக்கக்கூடிய கூடுவதற்காக எழுந்தருளினவர். தொண்டை மண்டலத்திலே காஞ்சிபுரத்திலே திரு அஷ்டபுயகரம் என்று பெயருடைய திவ்யதேசத்திலே எம்பெருமான் எழுந்தருளியிருக்கிறார். தேவோ ஹ்யஷ்டபுஜோ கஜேந்திர வரதஹ பத்மோபரிஸ்தாதவஹ வ்யோமாகார விமான மண்டித தனுஹ சக்ராயுதோத்யத்கரஹ தீர்த்தே தந்தி சரோவரஸ்ய கருணா மூர்த்தி பிரதீச்சி முகஹ யோ ரக்ஷத்கிராக பீடிதம் திபவரம் சத்வாதி மூலோ ஹரிஹி.
திரு அஷ்டபுஜகரம் என்னும் இந்த திவ்ய தேசத்திலே எம்பெருமானானவன் 8 கைகளுடன் 8 தோள்களுடன் அலர்மேல் மங்கை தாயாருடன் கஜேந்திர வரதனாக ககனாகிருதி விமானத்திலே சேவை சாதிக்கிறார் என்று விஷ்ணுஸ்தலாதர்சம் என்பதில் மங்களாசாசனமானது. இங்கே 8 விதமான மூர்த்தி ஸ்வரூபத்தோட எம்பெருமான் எழுந்தருளியிருக்க எதனால் இந்த திவ்ய தேசம் நாம் ஒப்பிடுகிறோம் என்று கேட்டால், அக்னியானவர் சீக்கிரமாக பலனை கொடுக்கக்கூடியவர். அதே போன்று எம்பெருமான் இந்த திவ்ய தேசத்திலே எப்படி எழுந்தருளினார் என்று கேட்டால், ஆணையின் துயரம் தீர, யானையானது தன்னுடைய துயரம் தீருவதற்காக ஆதிமூலமே என்று அழைக்க எம்பெருமான் 4 கைகள் போருமோ போதாதோ என்ற அவசரத்திலே 4 கைகளை 8 கைகளாக ஆக்கிக் கொண்டு கஜேந்திர வரதனாக அந்த ஆணைக்கு அருள் புரிந்தமையால் இங்கு எம்பெருமானுக்கு அஷ்டபுஜம். இதைதான் அதிசயமாக கேட்கிறாள் பரகால நாயகி. என்ன என்று கேட்டால், எல்லா திவ்ய தேசங்களிலும் பார்த்தோம் என்றால் எம்பெருமானுக்கு 4 கைகளே, ஆனால் இந்த திவ்ய தேசத்தில் மாத்திரம் எம்பெருமானுக்கு 8 கைகள் இருக்கும். ஆகையால் தன்னுடைய தோழியிடம் கேட்கிறாள் பரகால நாயகி, யார் இவர், எப்படி இருக்கிறார், அட்டபுயரத்தே என்கிறாரே என்கிறார். அதாவது இந்த எம்பெருமான் எப்படி 8 கைகளோட இருக்கிறார் என்று தோழியை பார்த்து கேட்பதாக இருக்கக்கூடிய பாசுரமாக அமைந்திருக்கிறது. செம்பொன் இலங்கு வலங்கை வாழி தின்சலை தண்டொடு சங்கமுள்வார் உம்பரிரும் சுடர் ஆடியோடு கேடகமுன் மலர் பற்றி என்றே வெம்பு சிதைத்தடல் வேடம் வீட வெண்மறு பொன்று பறித்து இருண்ட அம்புதம் போன்றிவர் ஆர்கொலென்ன அட்டபுயகரத்தே நின்றாரே. யார் இது? ஒவ்வொரு கைகளிலும் ஒவ்வொரு ஆயுதங்களை தாங்கி அனுகிரகம் செய்யக்கூடியதான எம்பெருமானாக இருக்கக்கூடியவர் இவர் யார் என்று பரகால நாயகியாக இருக்கக்கூடிய திருமங்கையாழ்வார் கேட்கிறார். ஆக யஜ்ஞ புருஷனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் சீக்கிரமாக நமக்கு அனுகிரகம் செய்வதற்காக இங்கே அஷ்டபுஜத்திலே வீற்று இருக்கிறார் என்கிறார் ஆழ்வார். அதே போன்று ஆசு சிஷானஹா, சீக்கிரமாக நமக்கு பலனை கொடுக்கக்கூடியதான அப்ரதிரதம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்திலே எம்பெருமானானவன் இங்கே அஷ்டபுஜத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானாகவும் சொல்லலாம். அதே போன்று அக்னியை உபாசித்த தேவர்கள் அக்னியின் மூலமாகத்தான் அவர்கள் ஜெயத்தை அடைந்தனர். ஆக சீக்கிரம் உடனே நமக்கு பலனை கொடுக்கக்கூடியவராக அக்னியும் இங்கே அஷ்டபுஜத்திலே எழுந்தருளிருக்கக்கூடியதான எம்பெருமானும் எழுந்தருளியிருக்கிறார் என்பது சொல்லப்படுகிறது. நாம் எந்த யாகங்கள் யஜ்யங்கள் எந்த பாராயணங்களோ எவைகளை செய்தாலும் எம்பெருமானை முன்னிறுத்து ஸ்வயமேவ காரயதி, அவனே செய்கின்றான், சுயமேவ காரிதவான், அவனே செய்து முடித்தான் என்ற எண்ணத்தோடே நாம் எல்லாவற்றையும் செய்வோமாக.
सहना।